இந்த திடல் தற்குறிசின் ஜோக்கர் பேரணி பத்தி பார்க்கலாம். சேலம் மாவட்டத்துல குளத்தூர் அப்படின்ற ஒரு இடத்துல இந்த நாத்திக தற்குறி கும்பல் ஒரு பேரணி ஒண்ணு நடத்திருக்காங்க. என்ன பேரணி அப்படின்ற மாதிரி கேட்டா, இதுதான் நாத்திக திருவிழா, இது நாத்திக விழா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுதுங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்க நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன், அதையும் கொஞ்சம் அப்படியே பாத்துக்கோங்களேன். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, மாயம் இல்லை, மந்திரம் இல்லை, தாயத்தில்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட போர்டுகளை வச்சுக்கிட்டு இதுங்க பேரணியா போயிருக்குதுங்க. டேய், இவ்வளோ இல்லைன்னு சொல்லி போர்டை கையில புடிச்சிட்டு போறதுக்கு பதிலா திடல் தற்குறிகளான எங்களுக்கு மூளையே இல்லை அப்படின்ற மாதிரி ஒத்த போர்டை புடிச்சிட்டு போயிருக்கலாம். செலவாச்சு மிச்சமாயிருக்கும். நானும் இந்த minor Kunjumani, YouTube Brutus minor Kunjumani போட்ட அந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டேன். எந்த ஒரு இடத்துலயுமே இஸ்லாம் மதம் பற்றியோ கிறிஸ்துவ மதம் பற்றியோ ஒரு கருத்தும் இல்லவே இல்லை. முழுக்க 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 ஹிந்து மதத்தை பத்தி மட்டும்தான் இவனுங்க கிறுக்கி வச்சிருக்கானுங்க. ஏண்டா மத்த மதங்களை பற்றி பேசுறதுக்கு ஏன்டா இப்படி பயப்படுறீங்க? தொடைநடுங்கியா இருக்கிறீங்களாடா? இப்படியாடா இருப்பீங்க? இவ்வளவு பயந்தாங்கோலியாவாடா இருப்பீங்க? எங்க இந்த இஸ்லாம் மதத்தை பத்தி பேசாம பார்க்கலாம், இந்த கிறிஸ்துவ மதம் பத்தி பேசாம பார்க்கலாம். உண்மையாலே நீங்களா ஆம்பளைங்களா இருந்தீங்கன்னா, உண்மையாலே நீங்களா ஆண்மை மிக்க ஆம்பளைங்களா இருந்தீங்கன்னா அது குறித்தெல்லாம் பேசுங்களா பார்க்கலாம். இவனுங்களா மாதிரி பயந்தாங்கோலிகளை, இவனுங்களா மாதிரி மூளை மழுங்கிய மழுமட்ட தற்குறிகளை நீங்க எங்கேயாச்சும் பாத்திருக்கீங்களா? இவனுங்களா மாதிரி தற்குறிகளை நீங்க எங்கேயாச்சும் பாத்திருக்கீங்களா? அலகு குத்துறது, வேல் குத்துறது, எலுமிச்சை பழத்தை குண்டூசில நம்ம இந்துக்கள் உடம்புல எல்லாம் குத்துவாங்க பாத்தீங்களா, அத மாதிரி குத்துறது, இந்த மாதிரி இன்னும் இந்துக்கள் ஃபாலோ பண்ற ஏகப்பட்ட ரிச்சுவல்ஸை கேலி கிண்டல் பண்ற மாதிரி இவனுங்க இந்த தற்குறி நாத்திக கும்பல் அந்த பேரணியில பண்ணியிருக்குதுங்க. இதுல இன்னும் ஒரு சில பெண்கள், அந்த நாத்திக தற்குறி கும்பல்ல இருக்கக்கூடிய ஒரு சில பெண்கள் ஈவே ராமசாமியோடைய போட்டோவை வச்சு ஒரு சின்ன வண்டியில வச்சு அதை கைத்தால கட்டி அந்த பெண் என்ன பண்ணிருக்கு, முதுகுல அந்த டி ஷர்ட்ல ஒரு சின்ன ஓட்டையை போட்டு முதுகுல கொக்கில கொக்கில சொருகி அந்த பெரியார் படத்தை இழுத்துட்டு போயிருக்கு. சபா, இந்த விஷயத்தெல்லாம் தான் ஈவே ராமசாமி அவர்கள் மூட நம்பிக்கைன்னு சொல்லி தொண்டை தண்ணி வத்த வத்த கத்திட்டு இருந்தாரு. கடைசியில பாருங்க, அந்த ஆளோட போட்டோவை வச்சு ஒரு கயிறு கட்டி அதை கொக்கியில மாட்டி அந்த அந்த கொக்கிய அந்த பெண்ணுடைய முதுகுல சொருகி இழுத்துட்டு எல்லாம் போறாங்க பாருங்க. தெரியாம கேக்குறேன், உங்களுக்கு இந்த மென்டல் ஹெல்த் ஸ்டேபிளா தான் இருக்கா, இல்லைன்னா கீழ்ப்பாக்கத்துல உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா? மைனர் குஞ்சுமணி போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுற, தயவு செய்து பாருங்க. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்திலேயே ஒரு நாத்திகர் விழாவை பெண்களே முன்னின்று பெண்களே தலைமையேற்று நடத்தியது என்பது சேலம் மாவட்டம் கொளத்தூரில் திவிகா திவிகாவா ஓகே திவிகா மகளிர் அணி நடத்திய இதுவே முதல் முறை அப்படின்ற மாதிரி போட்டு வச்சிருக்குது. அதுலயே அந்த போட்டோஸ் எல்லாம் பாருங்களேன், நாக்குல அழகு ஊத்துறது, ஏதோ ஒரு இடத்துல படுத்துன்னு இருக்கிறது, அப்புறம் முதுகுல கொக்கியை மாட்டிட்டு இழுத்துட்டு போறது, அப்புறம் ஏதோ தின்னுட்டு போறானுங்க, இந்த எலுமிச்சை பழத்தை சொருகிட்டு போறது, இதெல்லாம் தான் பண்ணி வச்சிருக்குதுங்க. இது மாதிரி குரலை வித்தெல்லாம் காமிச்சு வச்சிருக்குதுங்க. இந்த மைனர் குஞ்சுமணி இதெல்லாம் மகளிர் அணின்னு போட்டு வச்சிருப்பான். ஆனா அந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டு மொத்தமாவே ஒரு பத்து பதினஞ்சு பெண்கள் மட்டும்தான் இருப்பாங்க. மிச்சம் எல்லாமே ஆண்கள் தான், எல்லாம் ஆண்கள் தான். உண்மையாலேயே அவனுங்க ஆண்கள் தானா இல்லைன்னா பெண்களா மாறின ஆண்களான்னு தெரியல.
இருக்கும், ஒருவேளை இருக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்கும், அவனுங்களும் பெண்களா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இவனுங்க நடத்துற இந்த ஒரு விழா நாத்திகர் விழா அப்படின்ற மாதிரி இவனுங்க சொல்றானுங்க. சரி, இப்ப எனக்கு ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் இருக்கு, முடிஞ்சா அந்த கேள்விகளுக்கு பதில சொல்லுங்கடா தற்குறிஸ், திடல் தற்குறிஸ். இந்த நாத்திகர் விழால இல்ல இல்ல இந்த நாத்திகர் திருவிழால கொளத்தூர் மணி அவருடைய மனைவியோ இல்லைன்னா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண் உறவினர்களோ வந்தாங்களா? இல்ல, வரல. சரி, இந்த சுபவீ இருக்கார் இல்லையா, எராமேச சுபவீ, அவருடைய மனைவியோ இல்லைன்னா அவர் வீட்டுல இருக்கக்கூடிய பெண் உறவினர்களோ இந்த திருவிழாக்கு வந்தாங்களா? இல்ல, வரவே இல்லை. சரி, இந்த திகாவின் தலைவர், திராவிட கழகத்தின் தலைவரா இருக்கக்கூடிய திரு ஓசிசூர் வீரமணி அவருடைய மனைவியோ அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண் உறவினர்களோ இந்த திருவிழாவுக்கு வந்தாங்களா? இல்ல, வரவே இல்லை. சரி, இந்த பனிமலர் பன்னீர்செல்வம் வந்தாங்களா? யாருன்னு தெரியலையா? ஆனா அதாங்க, ஈவே ராமசாமி இப்ப இருந்தா நான் கூட கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு மாதிரிலாம் சொன்னாங்க இல்லையா, அவங்கதான். அவங்க இந்த திருவிழாவுக்கு வந்தாங்களா? இல்லையே, வரவே இல்லையே. அவங்க எல்லாருமே பெரிய பெரிய தலைவர்கள், அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலைகள் இருக்கும். ஓகே, அது எல்லாமே நாங்க ஒத்துக்கிறோம். டே மைனர் குஞ்சுமணி, உன் மனைவியோ உன்னுடைய பெண் பிள்ளையோ இந்த திருவிழாவுக்கு வந்தாங்களா? இந்த திருவிழாவுக்கு நீ அவங்கள கூட்டிட்டு வந்தியா? இல்லையே, கூட்டிட்டு வரலையே. அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான் இவனுங்களுடைய நாத்திக கோட்பாடு. ஊருக்கு தான் வாய் கிழிய கிழிய உபதேசங்கள் பண்ணுவானுங்க, ஆனா வீட்டுல வாயவும் சூவையும் மூடிக்கிட்டு இருப்பானுங்க. டேய் தற்குறிகளா, இது மாதிரியான குரல் விதியை காட்டினீங்கன்னா மக்கள் அதெல்லாம் பார்த்து ரசிப்பாங்க, கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுவாங்க, முடிஞ்சா அஞ்சோ பத்தோ சில்லறைய கூட உங்களுக்கு போடுவாங்க. ஆனா இது மாதிரி குரல் விதை காட்டுறாங்க இல்லையா, அந்த கூட்டத்துல மட்டும் மக்கள் போய் சேரவே மாட்டாங்க. புரியுதாடா? மக்கள் உங்களை பார்த்து கை தட்டுவாங்க, விசடிப்பாங்க, காசு கூட போடுவாங்க, ஆனா உங்க கூட வந்து சேரவே மாட்டாங்க. உண்மையாலே இதுங்களெல்லாம் பாக்குறதுக்கு அவ்வளவு பாவமா இருக்குது. பாருங்க என்னென்னலாம் பண்ணுதுங்க பாருங்க. அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.